Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Lovely Tamil Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு shopping haul video தான். இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ஷாப்பிங் vlog video நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எதை எடுத்தாலும் 70 ரூபாய் அப்படிங்கிற ஒரு ஷாப்பிங் vlog. அதுலேயே நான் ஆனந்தம் சில்க்ஸ்க்கு என் பாட்டிக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்ததா சொல்லியிருந்தேன். ஸோ அன்றைக்கி நாங்கள் ஆனந்தம்ல அப்புறம் அந்த எதை எடுத்தாலும் 70 ரூபாய் கடையில் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேருந்து வர ஃபியூச்சர் வீடியோஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஆனந்தம் சில்க்ஸில் நான் வந்து 1 கிலோ சாரீ அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி vlogல சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சாரியில் மட்டும் இல்லை, சல்வார் கமீஸ், கீழே இருக்கிற cotton saree, silk cotton saree, மேலே வந்து ஜீன்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி அவங்க ஆஃபர் வச்சுருக்காங்களாம். பொங்கல் வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நான் சூஸ் பண்ண சாரீ பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் அண்ட் கோல்ட் சாரீ தான். எனக்கு இது பார்த்ததுமே மேலேருந்து கீழே இறங்கி வர்றப்பவே இது வந்து அடியில் இருந்துச்சு, கீழேருந்து எடுக்க சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஷ்யூ மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாரீ. நீங்கள் கரெக்டான கட்டுற விதத்தில் கட்டினீங்கன்னா உங்களை ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பிரிண்டட் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பிரிண்டடுக்கு கோல்டன் கலர் பார்டர், அந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு மயில் டிசைனாக வந்திருக்கு. ஒரு ஒரு சாரியில் ஒரு ஒரு டிசைன்ஸ் இருந்துச்சு. நிறைய வேரியஸ் கலர் காம்பினேஷன் இருந்துச்சு. நான் சூஸ் பண்ணது இதுதான். இதில் டாப்பில் வந்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஸ்லைட்டாக சின்னோண்டு ஒரு கோல்டன் கலர் பார்டர், நம்ம கேரளா சாரிலலாம் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ப்ளீட் வைக்கிறப்போ கரெக்டாக இந்த மயில் டிசைனுக்கு ப்ளீட் கரெக்டாக வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் நம்மளோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் ப்ளவுஸில் சொல்லியிருக்கிற மாதிரி எந்த ப்ளவுஸ் போட்டிங்கனாலுமே சூப்பராக எடுக்கும். இதோட முந்தி பல்லு சைட் பார்த்தீங்கன்னா லைட் பீச் கலரில் கொடுத்துருந்தாங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியாத மாதிரி லைட் பீச் கலரில் தான் உங்களுக்கு இதோட பல்லு வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப அழகாக ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து அங்கங்கே தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதோட அழகு வந்து இன்னும் எடுத்து காமிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் பளபளன்னு இருந்துச்சு. பட் கேமராவில் வந்து கொஞ்சம் லைட்டாக பிக்கப் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாரீ முந்தி அடிக்கிறது எப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இனிமேல் வரிசையாக வந்து லவ்லி தையல் சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சாரீ தான் நான் பாட்டிக்கு எடுத்ததும். பட் பாட்டி வந்து ஸ்டோன் இல்லாத சாரியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சாரீ வந்து ஒரு சாண்டில் கலர் சாரீ. சாண்டில் கலரில் பார்டர் வேறு மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. பட் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேஸ் தான். சாண்டில் கலர் சாரியில் அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி சாரீ ஃபுல்லாக பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிரிண்ட் கிடையாது, அதுலேயே நெஞ்சிருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, நெய்து இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கும் பல்லு வந்து அதே பீச் கலரில் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்டர் கீழே இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துச்சு. ஒவ்வொரு பார்டர் ஒவ்வொரு இதுக்கு வந்து வேறு வேறு கலர் செக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நேற்று இதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இதில் டாப் பார்டர் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த சாரீ பார்டரை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. இது வந்து ரெண்டு சைடுமே கீழே வந்து நல்லா பெருசாகவும் மேலே வந்து ஒரு மீடியம் சைஸில் பார்டர் மாதிரி இருந்துச்சு. இந்த சாரியில் மேலேயும் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் இருந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கும் நீங்கள் ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் ஆர் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீ தான் நானும் பாட்டியும் எடுத்தோம்.
இந்த சாரீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக எடுக்கிறப்பயே நீங்கள் ஒரு சாரீ மட்டும் எடுக்கிறீங்கன்னா 450 ருபீஸ் வரும். ரெண்டு சாரியாக நீங்கள் எடுக்கிறப்ப 750 ஆர் 799 டிசைனை பொறுத்து மாறி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பாட்டி ரெகுலர் யூஸ்க்கு போடுறதுக்காக கொஞ்சம் காட்டன் சாரீஸ் எடுத்தாங்க. பியோர் நம்மளோட சுங்குடி சாரீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாரீஸ். எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரே பேட்டர்னில் தான் இன்றைக்கி எடுத்ததெல்லாம், ரொம்ப டிசைன் மாறியெல்லாம் எடுக்கல, கொஞ்சம் பிரைட் கலர்ஸில் மட்டும் எடுத்திருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சாரீ, நல்ல ஒரு மிளகாப்பழ ரெட் மாதிரி இருக்கிற ரெட் கலர் சாரியில் உங்களுக்கு மாங்காய் டிசைனாக வந்து கருப்பு கலர் பிரிண்ட் போட்டிருந்தாங்க. அதில் வந்து செக்குடு டிசைன் மாதிரி வந்துச்சு. சாரீ ஃபுல்லாகவே இதே தான். பட் ரொம்ப நல்ல சாஃப்டானது. இன்னும் அலசி போடாமல் இன்னும் ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணாமலே நல்ல சாஃப்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போட்டுக்கிறதுக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் பார்டர், அப்புறம் ஒரு த்ரெட் பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் கோபுரம் டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து பல்லு இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக லைன் லைனாக கோல்டன் கலர் ஜரி லைன் வர்ற மாதிரி உங்களுக்கு முந்தானி வந்து கொடுத்துருந்தாங்க. வேறு எதுவும் பெரிய டிசைன்லாம் இல்லை. இது கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புள் கட்டுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீ பிடிக்கும்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பாட்டி இதில் சொன்ன டிப் என்ன தேடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்டில் இருக்கிற ஜரி தான் தேடினாங்க. ஏன்னா பாட்டி கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இடுப்பில் வந்து டக் பண்ணுறப்போ ஜரிகையாக இருந்துச்சுன்னா குத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு வாங்குறீங்க இல்லை அம்மாவுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நூல்லையே பார்டர் இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525 ருபீஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒர்த் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இதில் வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எதுவும் உங்களுக்கு ஆஃபர் இல்லை, இதுவே ஆஃபரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காட்டன் சாரீஸ் 250 ருபீஸ்லேருந்தே அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சில்க் காட்டன் சாரீஸும் அதே மாதிரி கிலோ கணக்கில் அந்த மாதிரி கொடுத்தாங்க. பாட்டி செலக்ட் பண்ணது எல்லாமே இதே டிசைன் இருக்கிற மாதிரி தான். இதில் நெக்ஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூ தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுவும் சேம் டிசைன் தான், எதுவுமே மாற்றம் இல்லை. அதே மாதிரி அந்த பேஸில் பிளாக் கலர் செக்குடு கொடுத்து பிளாக் கலரில் மாங்காய் டிசைன் போட்டிருந்தாங்க. இதுலேயும் அதே மாதிரி பார்டர் தான் வந்துச்சு. பார்டர் டிசைன் எதுவுமே எதுலேயுமே மாறல. பட் இந்த மெட்டீரியல் இல்லாமல் நீங்கள் வந்து பிளெயினாக ட்ரிஷா சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சாரீஸும் நிறைய இருந்துச்சு. அன்றைக்கி நிறைய கூட்டமாக இருந்ததால் வாங்கல. பட் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிளெயின் சாரியாக இருந்துச்சு, காட்டன்லேயே லினன் சாரீ மாதிரி இருந்துச்சு. ஸோ இது நெக்ஸ்ட் கலர். இதுவும் வந்து ஒரு மாதிரி நாவல் பழம் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். பாட்டி வந்து எப்பயுமே காட்டன் சாரீஸ் பிடிச்சிருக்கு, அந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே டிசைனாக இருக்குது அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கு, அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா எடுத்துருவாங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதே மாதிரியே எடுத்துட்டாங்க. நிறைய வெரைட்டி பார்த்தாங்க. பட் இதில் தான் வந்து அந்த மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து இருந்துச்சு. இதுவும் சேம் டிசைன் தான். பட் இதில் வந்து மயில் டிசைன் போட்டிருந்துச்சு. குட்டி குட்டியாக அழகழகாக இருந்துச்சு, மயில் டிசைன் போட்டிருந்துச்சு. கீழே இருக்கிற பார்டர் எல்லாமே எல்லா சாரீ மாதிரியும் சேமாக தான் இருந்துச்சு. பொதுவாக நீங்கள் பிரிண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அடி வரைக்கும் அந்த பிரிண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடி பக்கம் வரைக்கும் அந்த பிரிண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாஷ் பண்ணுறப்போ அந்த பிரிண்ட் போகாது.
மேலே மட்டும் பிரிண்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட் வந்து போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ் காட்டன் சுடிதாராக இருக்கட்டும், இல்லை சல்வாராக இருக்கட்டும், இல்லை சாரியாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுறப்போ நீங்கள் கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு தண்ணியில் போட்டுட்டு நைட்டு போட்டு அதை முக்கி வச்சுட்டு காலைல அலசி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிங்கன்னா சாயம் போகாது. இல்லை போணுச்சுனாலும் ரொம்ப கம்மியாக தான் போகும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா. எல்லாத்துலேயுமே முந்தி டிசைன்லாம் ஒன்று தான். எனக்கு இன்னொரு கலர் ரொம்ப பிடிச்ச கலர் cotton saree அப்படின்னாலே எனக்கு இந்த வெந்தய கலர் ரொம்ப பிடிக்கும். நம்மளோட ஷாப்பிங் ஹாலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாட்டி இது நல்லா இருக்குமான்னு யோசிச்சாங்க. பட் நான் தான் இல்லை நல்லா இருக்கும் எடுங்க அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னேன். இதுவும் சேம் டிசைன் தான், அதே மாதிரி மயில் டிசைன். ரெண்டு வந்து மயில் டிசைன்லையும் மற்ற மூணும் வந்து மாங்காய் டிசைன்லையும் இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் ஆஃப் வெரைட்டிஸில் வந்து ஆனந்தம் சில்க்ஸில் இருந்துச்சு. 200 ருபீஸ் 250 ருபீஸ்க்குலாம் ஒயிட் கலர் சாரீ, ஒரு cotton saree வச்சுருந்தாங்க. அதுவும் கலக்கலாக இருந்துச்சு. நான் அந்த மாதிரி ரெண்டு ஒயிட் ஆர் வேறு ஒரே மாதிரி கலரில் வாங்கி பெட் கவர் ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கட்டும் இருக்கிற மாதிரி கவர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவும் சீக்கிரமே லவ்லி தையல் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்க போனது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு சல்வார் தான் வாங்க போயிருந்தோம். ரொம்ப பேசிக்காக அவங்க யோகா கிளாஸ்க்கு வந்து வர்றாங்க. ஸோ யோகா கிளாஸ்க்கு பேசிக்காக போட்டுக்கிற மாதிரி ஒரு நார்மல் சுடிதார் தான் வாங்குறதுக்கு வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் சூஸ் பண்ணது இதுதான். இது எல்லாமே ரெடிமேட் சல்வார் சூட்ஸ் தான். XXL சைஸில் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஹேண்டும் கொடுத்துருந்தாங்க. ஹேண்ட் வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் அகலம்லாம் கரெக்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோவும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். ரெடிமேட் சல்வாரில் எப்படி வந்து ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லவ்லி தையல் சேனலில் ஷூட் பண்ணுறேன். இது வந்து XXL. இது வந்து காட்டன் தான், பியூர் காட்டன். இந்த காட்டனில் பேஸ் பிரிண்ட் கொடுத்து அது மேலே வந்து கொஞ்சம் எம்ப்ராய்டரி மாதிரி போட்டிருந்தாங்க. நெக்லலாம் உங்களுக்கு பைப்பிங் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வாங்கலாம். 440 ருபீஸ் வந்துச்சு. உங்களுக்கு தையல் தெரியாது அப்படின்னா நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுத்து அதுக்கு லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே உங்களுக்கு 300லேருந்து 400 வரைக்கும் தையல் கூலி ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி ரெடிமேடில் வந்து ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் வந்து சுருங்கு செய்யும். ஸோ இதுக்கு வந்து லைனிங் கொடுத்துருந்தாங்க. எம்ப்ராய்டரி போட்டிருக்கிறதுனால இந்த ஷீட் வச்சுருந்தாங்க. இது வந்து நீங்கள் நார்மலாக பிச்சு எடுத்தீங்கனாலே வந்துடும். ஃபஸ்ட்டு தடவை வாஷ் பண்ணுறப்பே பிச்சு எடுத்துகிட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறப்போ. ஸோ அதுக்காக அந்த இது கொடுத்துருந்தாங்க. ஒரு லைனிங்கோட ஸ்டிச் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. ஒரு ஸ்டிச் தான் கொடுத்துருப்பாங்க எப்பயுமே உங்களுக்கு ரெடிமேட் சுடிதாரில். ஸோ அந்த ஒரு ஸ்டிச் பண்ணி பட் மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இந்த மாதிரி ப்ரைஸில் எடுக்கிறப்போ. கீழே வந்து இந்த மாதிரி அந்த சந்தன கலர் மேலே எதை பைப்பிங்காக கொடுத்துருந்தாங்களோ அதையே வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. நெக்லைன் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஹேண்ட்ஸுக்கும் பைப்பிங் வர்ற மாதிரியே கொடுத்துருந்தாங்க. இதுக்கு துப்பட்டா வந்து அதே சாண்டல் கலர், பேண்ட்டும் அதே சாண்டல் கலர் தான். நான் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி இப்போ தண்ணியில் ஊற வச்சாச்சு. ஸோ அதனால இல்லை, நான் ஏதாவது ஒரு சுடிதார், 3 சுடிதார் அன்றைக்கி எடுத்தோம். அதில் ஒரு சுடிதாருக்கு வந்து உங்களுக்கு பேண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிடுறேன். இந்த மெட்டீரியல் வந்து இந்த சல்வார் சூட் தான். நீங்கள் ஆனந்தம் சில்க்ஸில் பேசிக்காக மாற்றுக்கு போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தாராளமாக இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கரெக்டான குவாலிட்டியில் தான் இருக்குது. 440க்கு டோட்டல் ஒர்த்து. இதே செக்ஷன்லேயே இதே வெரைட்டிலேயே வந்து இந்த க்ரீன் கலர் வந்து நாங்கள் எடுத்துருந்தோம்.
இதுவும் வந்து ஒரு யூவி கை நெக்லைன் மாதிரி தான் இருந்துச்சு. அது கீழே வந்து சின்ன பேட்ச் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. பேசிக்காக பிரிண்டடில் ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருந்துச்சு. எம்ப்ராய்டரி டிசைன் கீழே ஒரு பார்டர். எம்ப்ராய்டரி டிசைன் வந்து olive green with golden colour மாதிரி கொடுத்துருந்தாங்க. நீட் மிஷின் எம்ப்ராய்டரி. அதுக்கு இதோட ப்ரைஸ் வந்து
50 rupees வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 450 ருபீஸ்க்கு இது டோட்டல் ஒர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எம்ப்ராய்டரி, லைனிங் அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. 2 பீஸ் செட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஒரு பீஸ் செட்டாகவும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீலில் வந்து இந்த ட்ரெஸ் இருந்துச்சு. இதுக்கு வந்து பேண்ட் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆலிவ் டார்க் க்ரீனில் கொடுத்துருந்தாங்க. அந்த பார்டர் இருக்கிற கலர்லேயே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் பேண்ட் வந்து 3 சுடிதாருக்குமே கொடுத்துருந்தாங்க. நான் 2 சுடிதாருக்கு பேண்ட் காட்டல. பட் இதே மாதிரி நார்மல் பேசிக் உங்களுக்கு வந்து காட்டன் சுடிதார் பேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. கேதரிங் பேண்ட்லாம் இல்லை, நார்மல் பேண்ட் தான். ஹைட் வந்து உங்களுக்கு 170 சென்டிமீட்டர், 168 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அளவில் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதோட துப்பட்டா வந்து பார்த்திங்கன்னா நார்மல் க்ரஷ் மெட்டீரியலில் இருக்கிற ஒரு க்ரீன் கலர் துப்பட்டா. எக்ஸ்ட்ரா எதுவும் டிசைன்லாம் இல்லை. இந்த அமௌண்ட்டில் நீங்கள் ரெடிமேட் சுடிதார் எடுக்கிறப்போ அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் சூஸ் பண்ணது வந்து இந்த சுடிதார் தான். இது வந்து ஒரு பேல் எல்லோ கலரில் ரெட் கலர் எம்ப்ராய்டரி போட்டது, ஒரு அரக்கு கலர் எம்ப்ராய்டரி போட்ட ஒரு இது. இதுலேயும் வந்து அதே கலர் துப்பட்டா, அதே கலர் பேண்ட் கொடுத்துருந்தாங்க. பேண்ட் வந்து நான் வாஷ் பண்ணுறதுக்காக ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் எப்போ ரெடிமேட் சுடிதார் வாங்குனீங்கனாலும் அதை வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக அங்கே எங்கெங்கெல்லாம் ஸ்டிச் போட்டிருக்காங்களோ அந்த இடத்துலலாம் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு கிளியாது. எவ்வளோ ப்ரைஸில் வாங்கியிருந்தோம்னாலும் நமக்கு ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இந்த லைனிங் மெட்டீரியலும் ரொம்ப தின்னான மெட்டீரியலாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுக்கிறீங்கன்னா லைனிங் மெட்டீரியல் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுங்க. இந்த மாதிரி எல்லா ஓரத்துலேயுமே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால ஒரு தடவை இழுத்தோம்னாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த பைப்பிங் இருக்கிற மாதிரியே வச்சு எப்படி ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுறதுங்கிறதுக்கு நான் சீக்கிரமே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 70 ருபீஸ் ஷாப்பில் என்னென்ன நானும் என் பாட்டியும் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 பீலர், ஒரு லைட்டர், ஒரு சிஸ்ஸர் அந்த மாதிரி இந்த ஒரு காம்போ செட் இது. இந்த செட் வந்து 70 ரூபாய். இது நாலுமே யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. நாலுமே நல்லா ஒர்க் ஆகுது. அந்த ஷார்ப்னஸ் வந்து 2 பீலர்லேயுமே நல்லா இருக்குது. லைட்டரும் ஓரளவு இப்போதைக்கு கரெக்டாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இனிமேல் எத்தனை நாள் ஒர்க் ஆகும்னு தெரில. பட் இது வரைக்கும் அந்த ரெண்டோட ஷார்ப்னஸும் சூப்பராக இருக்குது. சிசரும் கரெக்டாக வேலை செய்யுது, லைட்டரும் நல்லா இருக்குது. ஸோ இது நாலும் சேர்ந்து ஒரு செட்டாக எடுத்தது. நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்க்ரப்பிங் பேடு. இது நீங்கள் உங்களுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு பிடிக்கலனா கூட நீங்கள் ஃப்ளோ க்ளீன் பண்ணுறதுக்கு, மற்ற மற்ற வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 10 பேட் ஒரு 12 பேட் இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருந்துச்சு. இது வந்து 70 ருபீஸ். நீங்கள் எதுக்கு வேணாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது பாட்டி வந்து ஃப்ளோ க்ளீனிங்க்கும், வெளியில் ஃப்ளோ க்ளீனிங்க்கும், அப்புறம் நம்மளோட பேசன் டைப்பெல்லாம் இது பண்ணுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காகவும் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரேட்டர் தான் நான் வாங்கினேன். நல்ல ஸ்டர்டியாக ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. வெளியில் வந்து பிளாஸ்டிக், உள்ளே வந்து சில்வர் அந்த மாதிரி டிசைனில் இருந்துச்சு. 70 ருபீஸ்க்கு இது ஒர்த்தாக இருக்குமான்னு நான் நினச்சிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இன்றைக்கி நான் கேரட் இதில் வந்து துருவினேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஸ்டர்டியாக இருந்துச்சு. சும்மா ஃபிலிம்ஸியாலாம் இல்லை, துருவையில் இந்த சைடு அந்த சைடு ஆடலை, ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த வடிகட்டி, இது நான் வந்து அங்கேயே காமிச்சிருந்தேன். 2 வடிகட்டி 70, ஒரு வடிகட்டி 70ன்னு சைஸ் பொறுத்து மாறுனுச்சு. ஸோ இது வந்து சில்வரில் இருக்கிற வடிகட்டி. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நார்மலாக நம்ம எப்படி கடையில் வாங்குறோமோ அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் எவ்வளோ நாள் நல்லாயிருக்கும்னு தெரில. பட் இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக வாங்குற மாதிரி தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த கம்பி ப்ரஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பாட்டி வாங்கியிருந்தாங்க. இதுலேயும் 10 இருக்கிற செட் மாதிரி இருக்குது. 10 பீஸ் வந்து உங்களுக்கு 70 ருபீஸ் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம நார்மலாக எங்கேயும் வாங்குறதை விட இது வந்து நல்ல ஒரு டீல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நார்மலாக இதெல்லாமே ஒரே குவாலிட்டியில் தான் இருக்கும். ஸோ இது வந்து கரெக்டான டீல் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் பாட்டி வந்து இந்த 2 பாத்திரம் எடுத்தாங்க. ஒரு பாத்திரம் 70 ரூபாய் அப்படின்னு சொல்லி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்டர்டியாக, அதாவது பாட்டம் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது ஒரு ஒரு பாத்திரமுமே அங்கே. ஆனால் நீங்கள் பாத்திரம் வந்து நல்லா தேடி தான் எடுக்கணும். அதில் வந்து சில இது நெளிஞ்சிருக்கும், சில இது இதாக இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தேடி எடுத்ததில் இதில் 2 சூஸ் பண்ணாங்க. நான் இந்த குட்டி எண்ணெய் சட்டி வந்து வாங்கினேன். இது வந்து எனக்கு பார்த்ததுமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டு வாங்க வேணாம் அப்படின்னு தோணுச்சு. பட் ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருந்துச்சு. ஸோ தாளிப்புக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு குட்டியூண்டு எண்ணெய் சட்டி வந்து வாங்கினேன். இதில் வந்து நான் 3 பொருள் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து இந்த எண்ணெய் சட்டி, இன்னொன்று வந்து அந்த துருவுறது, அப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம். இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை ஆக்சுவலாக நான் ஃபோட்டோ ஃப்ரேமாக யூஸ் பண்ண போகிறேன்னா, அப்படி இல்லாட்டி இந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ண போகிறேன்னா அப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆஃபீஸ் ரூமில் ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சில்வரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட சூப்பராக இருந்துச்சு. அந்த டேப் போட்டு இருக்கிறது வந்து நார்மல் செலோ டேப் மாதிரி இருக்கிற நம்மளோட வாஷி டேப் தான். பட் வந்து நீட் ஃபினிஷ் இருந்துச்சு. ஸோ இதுதான் இந்த shopping vlog, shopping haul friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க.